வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மான் கொம்பு லேகியங்க. இந்த மான் கொம்பு லேகியம் வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து நீண்ட நேரங்க, அதாவது இரவு முழுவதும் விரைப்புத்தன்மை குறையாம அப்படியே நீடித்து நிற்பதற்காக இந்த மான் கொம்பு லேகியம் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுறதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, உங்களுக்கு 55 வயசானாலும் சரி, 45 வயசானாலும், 35 வயசானாலும் வயசான மாதிரி தெரியவே தெரியாதுங்க. அப்படியே இளமையான தோற்றம் வந்து 18, 20 வயசில் எப்படி இருப்பீங்களோ அதே தோற்றத்தோடு உங்களுக்கு வந்து காட்டுங்க. ஏன்னா அந்த மான் கொம்பு லேகியத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குங்க. இந்த மூலிகை மருந்து வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா காடுகள், அடர்ந்த காடுகள்லையும் பெரிய பெரிய மலைகள்ல இருந்தும் எங்கேயுமே கிடைக்காத சஞ்சீவி வேர்களும் சஞ்சீவி மூலிகைகளும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இதை சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லாமல் 0%ல இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட உணர்ச்சிகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையே நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. சிலருக்குலாம் வந்து விந்து நீர்த்து போயிருக்கும். நீர்த்து போயிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து விந்து வெளியேறிடும். அந்த ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மான் கொம்பு லேகியத்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டா போதுங்க, வேறு லெவல் விருப்பத்தன்மை கிடைக்கும். இது வந்து உலகத்திலேயே வந்து மிக சிறந்த ஒரு மருந்தில் இதுவும் ஒன்று ஆண்மை குறைவுக்கு. ஏன்னா சித்தர்கள் அருளப்பட்ட இதெல்லாம் வந்து சும்மா கிடையாது. சித்தர்கள் அருளப்பட்ட வழிமுறையின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது இந்த மூலிகை மருந்து. பக்கா ரிசல்ட் இருக்குங்க. சாப்பிட்ற முதல் நாள் அந்த ஒரு மணி நேரத்திலே, முதல் நாள் அந்த சாப்பிடக்கூடிய ஒரு மணி நேரத்திலேயே விருப்பத்தன்மையை ஆட்டோமேட்டிக்காக வர வைக்குங்க. சுத்தமாக 0%ல இருந்தாலும் சரி வர வைக்கும். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது, சொல்கிறேன் பாருங்க. இப்போ இதுக்கு முன்னாடி சுய இன்பம் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் இளமையாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் வந்து மூடு வரும். நீங்கள் உடனே சுய இன்பம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் எப்பப்பெல்லாம் அந்த பாலியல் உணர்ச்சி நீங்கள் நினைக்கிறீங்களோ உடனே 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 என்ன ஆகும்னா அந்த தூண்டுதல், ஆணுறுப்பு வந்து தூண்டுதல் ஆகும். உடனே விருப்பத்தன்மை வரும். உடனே நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாது. அப்படியே கம்மு போட்டு உள்ளே ஒட்டினாப்புல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உள்ளே இருக்கும். இந்த லேகியம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா குறைஞ்சபட்சம் 5 தடவை 6 தடவை ஒரு நாளைக்கு ஈடுபடலாம். எந்த ஒரு டயர்டும் இல்லாமல். இது 10 மணி நேரத்துக்கு மேலே வந்து அப்படியே விருப்பத்தன்மையை சூப்பராக நீடித்து நிலைத்து நிற்கும். அதேமாரி எப்பப்பெல்லாம் நினைக்கிறோமோ அப்பப்பெல்லாம் உணர்வுகள் உணர்ச்சிகள் வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட்.